அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. ஆது சமூகத்தாரை பற்றி. ஆது என்பது அரபு நாட்டின் மிக பழமையான ஒரு சமுதாயமாகும். இவர்களை பற்றி புனித குர்ஆனில் இருபத்தைந்து இடங்களில் விவரிக்கப்பட்டுள்ளன. இந்த சமுதாயம் தென் அரபு நாட்டில் வசித்தனர். இவர்கள் ஓமனிலிருந்து ஏமன் வரை பதிமூணு சதவீத நிலப்பரப்பில் பரவியிருந்தனர். இவர்களின் தலைநகர் ஹதரமவுத் என்ற ஏமன் நகரமாகும். இவர்கள் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு சுமார் நானூறு ஆண்டுகளுக்கு பிறகும் நபி ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பும் வாழ்ந்தனர். தங்கள் காலத்தில் பெரும் வலிமை கொண்டவர்களாகவும் கட்டடக்கலையில் மிக பெரும் வல்லுநர்களாகவும் திகழ்ந்தார்கள். மலைகளை குடைந்து செதுக்கி பிரம்மாண்டமான ஆடம்பரமான சடங் கட்டடங்களை கட்டுவது இவர்களின் பொழுதுபோக்காக இருந்தது. இவர்கள் செல்வ போதையில் உல்லாசத்தில் மூழ்கியிருந்தனர். எளியோரை வதைப்பது, உண்மைக்கு முரண்படுவது, செல்வம் மற்றும் தங்களின் வலிமையை எண்ணி அகந்தை கொள்வது இவர்களின் இயல்பாக இருந்தன. இச்சமுதாயத்தின் அக்கிரமும் அத்துமீறல்களும் இறைவனுக்கு இணை வைத்தலும் சிலை வழிபாடும் எல்லை மீறிய போது இவர்களுக்கு நேரிய வழி வழிகாட்டுவதற்காக ஹூது நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் நபியாக இந்த கூட்டத்தார்களுக்கு அனுப்பினான். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் அற்புதம். அன்னலார் வியர்வையின் மனம். ஹஜரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கள் வீட்டிற்கு வருகை தந்தார்கள். பகலில் சிறிது நேரம் படுத்துறங்கினார்கள். இந்நிலையில் நபி அவர்களின் திருமேனியிலிருந்து வியர்வை வியர்வை வழிந்தோடியது. இதை கண்ட என் தாயார் ஒரு கண்ணாடி குடுவையை கொண்டு வந்து அதில் நபி அவர்களின் வியர்வையை வலிந்து வலித்து சேகரித்தார்கள். கண் விழித்தெழுந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உம்மு சலீம், என்ன செய்கிறீர் என்றார்கள். அதற்கு என் தாயார், நறுமணம் பொருளாக உபயோகிப்பதற்காக தங்களின் வியர்வையை சேகரிக்கின்றேன் என பதிலளித்தார்கள். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபரலை பற்றி. கணவனின் சொத்தில் மனைவியின் பங்கு. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், கணவராகிய உங்களுக்கு பிள்ளைகள் இல்லாதிருப்பின் நீங்கள் விட்டு சென்றதிலிருந்து அவர்களுக்கு, அதாவது மனைவியருக்கு கால் பாகம்தான். உங்களுக்கு பிள்ளைகள் இருந்தால் அப்போது அவர்களுக்கு நீங்கள் விட்டு சென்றதிலிருந்து சொத்திலிருந்து எட்டில் ஒரு பாகம்தான். இதுவும் நீங்கள் செய்திருக்கும் மரண சாசனத்தையும் கடனையும் நிறைவேற்றிய பின்னரே என சூரா நிசாவிலே அல்லாஹ் சட்டத்தை விளக்குகிறான். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. காலை நேர துஆ. காலையில் கீழ்காணும் துஆவை ஓதுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். அல்லாஹும்ம பிக அஸ்மஹ்னா வபிக அம்சைனா வபிக நஹ்யா வபிகல் மவுத் வ இலைக்கன் நுஷூர்.
இதன் பொருளாவது, யா அல்லாஹ், உனது உதவியால் நாங்கள் காலை பொழுதையும் மாலை பொழுதையும் அடைகிறோம். மேலும் உனது விருப்பப்படியே மரணமாவோம். மேலும் உன்னிடமே கியாமத் நாளில் உயிர் பெற்று எழுவோம் என்பதாகும். ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, இஸ்திகாரா செய்வது நற்குணம். ஆதமுடைய மகனின் நற்குணமாவது அவன் தனது வேலைகள் சம்பந்தமாக அல்லாஹ் தாலாவிடம் இஸ்திகாரா செய்வதாகும். மேலும் துர்க்குணமாவது இஸ்திகாரா செய்யாமல் விடுவதாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு, ஒரு பாவத்தை பற்றி. ஜகாத் கொடுக்காததன் விளைவு. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், எவர்கள் பொன்னையும் வெள்ளியையும் சேமித்து வைத்துக் கொண்டு அவற்றை அல்லாஹ்வின் பாதையில் செலவிடாதிருக்கின்றார்களோ நபியே அவர்களுக்கு நோவினை தரும் வேதனை உண்டு என்று கூறுவீராக. அந்நாளில் நரக நெருப்பில் அந்த பொன்னும் வெள்ளியும் காய்ச்சப்பட்டு அவற்றை கொண்டு அவருடைய நெற்றிகளிலும் விழாப்புறங்களிலும் முதுகுகளிலும் சூடு போடப்படும். இதுதான் நீங்கள் உங்களுக்காக சேமித்து வைத்தது, ஆகவே நீங்கள் சேமித்ததை சுவைத்து பாருங்கள் என்றும் அவர்கள் கூறப்படும். ஏழாவது தலைப்பு, உலகத்தை பற்றி. செல்வமும் குழந்தைகளும் உலக அலங்காரமே. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், செல்வமும் பிள்ளைகளும் இவ்வுலக வாழ்க்கையின் அலங்காரங்களாக இருக்கின்றன என்றும் என்றும் நிலைத்து நிற்கக்கூடிய நற்செயல்களே உம்முடைய இறைவனின் மறுமையில் நற்பேருக்கு நன்மையாலும் ஆதரவு வைப்பதாலும் சிறந்தவையாகும். எனவே நற்காரியங்கள் செய்வதற்கு மிக முயற்சி செய்ய வேண்டும். மேலும் அதற்காக கிடைக்கவிருக்கும் நன்மைகள் மீது ஆதரவு வைக்க வேண்டும் என சூரா கஹஃபிலே அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு, மறுமை பற்றி. நரகத்தின் வெப்பம். ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நபியரிடம் கூறியதாக உமர் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், எவன் உங்களை சத்தியத்துடன் அனுப்பினானோ அந்த அல்லாஹ்வின் மீது ஆணையாக ஒரு ஊசியின் காதளவு துவாரத்தை நரகத்தில் ஏற்படுத்திவிட்டால் அதிலிருந்து வெளிவரும் வெப்பத்தால் மண்ணுலகம் மாண்டுவிடும் என கூறினார்கள். ஒன்பதாவது தலைப்பு, நபி வழி மருத்துவம். மூலம் மூட்டு வலிக்கு சிகிச்சை. நபிசாசம் கூறினார்கள், அத்திப்பழம் சாப்பிடுங்கள், ஏனென்றால் இது மூலத்தை குணப்படுத்துவதுடன் மூட்டு வலிகளுக்கும் தீர்வாகும் என கூறினார்கள். பத்தாவது தலைப்பு, அண்ணலாரின் அறிவுரை. எனது உயிர் எனது ஆறுயிர் நண்பர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு மூன்று விஷயங்களை அறிவுறுத்தினார்கள். அவற்றை நான் மரணிக்கும் வரை கைவிட மாட்டேன். ஒன்றாவது, பிரதி மாதம், அதாவது ஒவ்வொரு மாதமும் மூன்று நஃபில் நோன்பு வைப்பது. இரண்டாவது, முற்பகல் லுகா தொழுகை குறைந்தபட்சம் இரண்டரக்காய் தொழுவது. மூன்றாவது, தூங்கும் முன் வித்திரு தொழுவது என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய மூன்று விஷயங்களை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்படுகிறது. வலல்லாஹ் எதை இந்த நன்மைகளை கேட்டோமோ அதை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வரக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.